தங்கம் விலையில் அதிரடியாக பவுனுக்கு ஆயிரத்து ஐநூற்று அறுபது ரூபாய் சரிவு. ஒரு பவுன் அணிகலன் தங்கம் அறுபத்தெட்டாயிரத்து அறுநூற்று எண்பது ரூபாய்க்கு விற்பனை. சட்ட முன்வரைவுகள் மீது முடிவெடுக்க ஆளுநர்களுக்கு காலக்கெடு நிர்ணயிக்க முடியுமா? உச்சநீதிமன்றத்திடம் விளக்கம் கோரினார் குடியரசுத் தலைவர். நான்கு நாள் பயணமாக டெல்லி புறப்பட்டுச் சென்றார் ஆளுநர் ஆர் என் ரவி. உள்துறை அமைச்சர் அமித்ஷா உள்ளிட்டோரை சந்திக்க திட்டம். கடலூர் சிப்காட் தொழிற்சாலையில் கொதிகலன் வெடித்து விபத்து. அருகில் உள்ள வீடுகளில் இருந்தவர்கள் இருபது பேர் மருத்துவமனையில் அனுமதி. மேட்டூர் அணைக்கான நீர்வரத்து முன்னூற்று தொன்னூறு கன அடியில் இருந்து ஆயிரத்து முன்னூற்று அறுபத்தோரு கன அடியாக அதிகரிப்பு. குடிநீர் தேவைக்காக ஆயிரம் கன அடி திறப்பு. பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியில் நீடிப்பதா? இன்று முக்கிய முடிவை ஓ பன்னீர்செல்வம் அறிவிப்பார் என தகவல். புதுச்சேரி அரசு பள்ளியில் நாற்பத்தைந்து மாணவிகள் அறிவியல் பாடத்தில் தோல்வியடைந்த விவகாரம் மறு கூட்டலுக்கு முதலமைச்சர் ஆணை. ஒலிம்பிக்கில் தங்கம் வென்ற வீரர் நீரஜ் சோப்ரா இந்திய ராணுவத்தின் கௌரவ லெப்டினன்ட் கர்னலாக நியமனம். கனடாவின் புதிய வெளியுறவுத்துறை அமைச்சராக இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த அனிதா ஆனந்த் நியமனம். பிரதமர் மார்க் கோனி அறிவிப்பு. உக்ரைனுடன் இன்று துருக்கியில் நடைபெறவுள்ள பேச்சுவார்த்தையில் ரஷ்ய அதிபர் புதின் பங்கேற்க மாட்டார் என தகவல்.